குருவே சரணம் சரணம்.
ஹலோ, சொல்லுப்பா.
ஓகே, ஒன்றும் அக்கா அந்த பெயின் தான்க்கா, கால்லாம் பயங்கர வீங்கிருச்சுங்கக்கா.
ரெண்டு நாள் இருக்கும்பா பெயின்.
பெயின் மட்டும் இல்லை, யானை கால் மாதிரி ஆயிடுச்சு,
வீங்கிருக்கா?
பயங்கரமா வீங்கி இருக்கு.
ஒண்ணும் இல்ல, சுடுதண்ணி காய வச்சு குளிச்சுட்டு சாப்பிட்டு நல்லா தூங்குங்க.
ஓகேங்கக்கா. ஓகே.
ஆட்டோமேட்டிக்கா டூ டேஸ்ல ரெக்கவர் ஆயிரும். அது பிசிக்கல் ஒர்க் அவுட்ஸே இது வரைக்கும் கொடுக்காம இருந்து கொடுத்தனாலதான் அப்படி இருக்கும்.
ஆமா, ரொம்ப நாள் ஆச்சு பண்ணி கூட.
ம் எனக்கெல்லாம் பேச்சே இல்லாம இருந்தது. கத்தி கத்தி அழுது அழுது சவுண்டே எனக்கு வராம தான் நான் போனேன்.
ஓகே ஓகே.
இன்னும் நான் சரவடி முடிச்சப்ப அது அப்படியே பாடி ஃபுல்லா புளிஞ்சு எடுத்திருப்பாங்க.
சரி அக்கா, எனக்கு இது அமைதியாவே இருக்கேன்க்கா, இதுதான்க்கா ஒரு மாதிரியா இருக்கு.
ஏ, அமைதியாதான் இருக்கணும். அதான் கிளாஸோட இம்பாக்ட்.
அதான் இம்பாக்டா?
ஆஹ் யாரையும் யார்ட்டையும் பேச தோணாது, தனிமையில இருக்க தோணும், அமைதியா இருக்கும், எந்த தாட்ஸுமே வராது.
சரி சரி.
அதுதான் சருடி தன்மை.
ஆனா ஆனா நேத்து நைட்டு நான்க்கா, நேத்து நைட்டு இந்த வலியில ஏன் தெரியல, நான் பாட்டு கத்துறேன் அழுவுறேன்.
ஆஹ் இல்ல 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 அங்க ஏதாவது அழுகாம கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டு யாராவது பாக்குறாங்க அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா அந்த எமோஷனல்ஸ் எல்லாம் வீட்டுல போய் வெளியே வரும்.
அப்படியா?
ஆமா, ஏதாவது அங்க பர்ஃபெக்டா நீங்க பண்ணாம ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் இப்ப வெளியில வரும்.
எனக்கு
கிளறி விட்டுருப்பாரு மாஸ்டர்.
எனக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு போய் வீட்டுக்குங்க எனக்கு இந்த கால் வலி தாங்க முடியல, அம்மா ஆயான்னு தான் கத்திட்டு இருந்தாங்க விடிய விடிய.
ஆஹ்
என்னென்னமோ யோசிச்சு என்ன நடந்துச்சுன்னு கூட தெரியல விடிய விடிய. எனக்கு வேற இது அதான்க்கா சமாதி, ஆ சமாதி நிலைமைக்கு போயிடும் அப்படின்னு சொல்லி பய சொன்னாருல்ல, அதையே போட்டு யோசிச்சுட்டு பயந்துட்டு.
ஆஹ் ஆஹ் சமாதினா செத்து போறது இல்ல, சரியா?
Okay okay
உயிரோட இருக்காலே நமக்கு எந்த தாட்லெஸ்ஸும் ஸ்டேஜும் இல்லாம சுத்தி நடக்கிறது எல்லாமே தெரியும். ஆனா நம்மளால எதுவும் ரியாக்ட் பண்ணாம இருப்போம். அதுதான் சமாதி.
ஓகே ஓகே. அவர் அப்படி சொன்னது வந்து எனக்கு அதே ஒரே தாட்டா இருக்கா
<laughs> ஐயோ, செத்து போய் சமாதி கட்டுறது இல்ல, இது வேற சமாதி.
அக்கா. நைட்டு தூக்கமே எனக்கு வரலங்கக்கா நேத்து, அதனாலதான் அதே யோசிச்சு ஏதோ செத்துருவோம் ஒரு வேலை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு செத்துட்டுனா என்ன ஆகும்னு யோசிச்சுட்டு உட்காந்துருந்தேன்.
<laughs> நீங்க ஆல்ரெடி செத்து இப்ப புது மனுஷரா தான் போயிருக்கீங்க, சரியா?
ஓகே ஓகேங்கக்கா.
புது life தான் அது.
ஓகே ஓகே அக்கா, அந்த இது ஆ kundalini இது பண்ண முடியலங்கக்கா, அது ஆட்டோமேட்டிக்கா திருப்பி ஆகிக்கிட்டே இருக்குமா இல்ல ஒரு இது அவ்வளவுதானா?
ம் மார்னிங் அண்ட் நைட் மெடிடேஷன் நடந்துட்டு இருக்கோம், நடந்துட்டு இருக்குது ஃப்ரீ மெடிடேஷனு. அதை அட்ட அட்டன் பண்ணுங்க, ரெகுலரா ஆக்டிவேட்ல இருக்கும்.
ஓகே. இப்ப இதை விட்டுட்டோம்னா திருப்பி ஆஃப் ஆயிருமாங்கக்கா?
அப்படிலாம் இல்லை, நீங்க டெய்லி மாஸ்டர் வந்து நினைக்கணும், மாஸ்டரோட கண்களை பார்க்கணும், சாங்ஸ் ஏதாவது கேட்கணும், ஏதாவது ஒரு டச்ல இருக்கணும்,
ஓ, இருந்தா ஆக்டிவேஷன்ல இருக்கு kundalini.
ஆக்டிவேஷன்ல இருக்கும்.
இல்லைன்னா இப்ப இதோட எஃபெக்ட் எவ்வளவு நாளுங்கக்கா இருக்கும்? ஒன் வீக்கா?
டூ இயர்ஸ்க்கு மாஸ்டரோட எனர்ஜி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், நீங்க நினைச்சாலும் நினைக்கலினாலும்.
இல்ல எனர்ஜி சப்போர்ட் பண்ணுவாங்க இந்த kundalini action activation one week இருக்குமா?
அதான் எனர்ஜினாவே kundalini தான், அவேக்கனிங் தான்.
ஓ ஓகே ஓகேங்கக்கா.
அந்த ஒன் வீக் மட்டும் கோயிலுக்கு போக கூடாது, எனர்ஜி அட்டாக் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையாக்கா?
ஆமாப்பா, ஆமா.
ஓகே ஓகேங்கக்கா. ஏன்னா எனக்கு இப்ப பிரெத்தை கவனிச்சோம்னாலே வந்து இந்த பின்னாடி இழுக்குதுங்கக்கா.
மூலாதாரத்துல இழுக்குது.
பின்னாடி அப்படியே தலை பின்னாடி இழுக்குது.
ம் ம்
எனக்கு அது ஒரு பயமா வருது. ஏன்னா பிரெத் சும்மா இருக்கப்ப பிரெத்தை கவனி, இப்ப நான் அமைதியா உட்காந்து தாட்ஸ் இல்லாம பிரெத்தை கவனிக்கிறேன், பின்னாடி இழுக்குதா எனக்கு என்ன என்ன பண்றதுனே தெரியலக்கா.
ம் படுத்துருங்க.
படுத்துறதாக்கா எனக்கு பயமா இருக்கு.
ம். என்ன பயம் மாஸ்டருக்கெல்லாம்? என்ன பயம்?
என்ன இது புதுசா பின்னாடி எல்லாம் இழுக்குது, நார்மலா தானே இருக்கும்.
மெடிடேஷன் நல்லா பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் தான் சிம்டம்ஸ். எதுவுமே இல்லாம நீங்க முன்னாடி வந்த மாதிரி இப்ப இருந்தீங்கன்னா அதுல என்ன இருக்கு?
அப்படியா?
இல்ல என்ன இருக்கு அதுல? முன்னாடி பிரீத் கவனிக்கிறதுக்கு இப்ப பிரீத் கவனிக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கணுமா இல்லையா? ஒரு மெடிடேஷன் அட்டன் பண்ணா ம் அதோட இம்பாக்ட்ஸ் தானே எல்லாமே உங்களுக்கு வித்தியாசம் இருக்குல்ல, இவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல ரெண்டு நாள்ல.
கண்டிப்பா.
நீங்க என்ன தானே கேட்டீங்க ரெண்டு நாள்ல என்ன பண்ண முடியும்னு.
ஓகே. ஆனா இந்த அளவுக்கு இருக்கும்னு இது பண்ணீங்கக்கா.
இதை விட நல்லாவே இருக்கும் இன்னும் போக போக உங்களுக்கு. இந்த தன்மையை தக்க வச்சுக்கோங்க.
ஓகே ஓகே. ஓ அது அதுதான் அந்த மாஸ்டர் இது பார்த்துக்கிட்டு திரும்பி மெடிடேஷன் பண்ணிட்டே இருக்கணும்.
ம் ஆமா, ரெகுலரா ஒரு குரூப் கூட இருக்கு சுவிட்சபம்னு. அந்த குரூப்ல டெய்லி மாஸ்டரோட வீடியோ வரும் ஒன்பது மணிக்கு.
ஓகே. ஓ ஓகேங்கக்கா.
நீங்க நாள் ஃபுல்லா ஏதாவது ஒர்க்ல இருந்தாலுமே அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் மாஸ்டரோட ஸ்பீச் கேட்கறது மூலமா அந்த தன்மைக்கு மறுபடியும் ஈர்க்கப்படுவீங்க.
ஓ ஓகேங்கக்கா.
அந்த தன்மையை வா உள்வாங்கிட்டு லைக் அண்ட் கமெண்ட் போட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பணும். ஏன்னா நீங்க என்ன புரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த கமெண்ட்ல மாஸ்டர் டெய்லி பார்ப்பாங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்ப சொல்றது அதுக்கு தான்.
ஓகே
ஸோ அதுல யார் நல்ல புரிதலோட இருக்காங்களோ அவங்கள அடுத்த ஸ்டேட்க்கு கூட்டிட்டு போவாங்க, ட்ரைனிங் பண்ணி தனியா கூட்டிட்டு போவாங்க.
ஓகேங்கக்கா.
புரிதல் இல்லாதவங்கள சரிப்படுத்துவாங்க.
நேத்து ஓகே நான் இது வந்து சொன்னேங்கக்கா பெரியம்மா கிட்ட, திட்டினாங்க.
ம் எதுக்கு?
என்ன எதுக்கு போனேன் இந்த மாதிரி எல்லாம் இருக்குன்னு சொன்னேன்னா எதுக்கு போனேன்னு சொல்லி திட்டினாங்க.
ஆ ஆ அவங்களால புரிஞ்சுக்க முடியாதுல்ல, ஆர்டினரி பீப்புளால இது புரிஞ்சுக்க முடியாது.
ஏன்னா ஓ அப்படியாங்க்கா. சரி இப்ப அக்கா இதை நிறுத்திட்டோம்னா திருப்பி ஆர்டினரியா மாறிடுவேனா? இதை விட்டுட்டோனா?
ஆர்டினரியா இல்ல அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் மாஸ்டரோட இது.
இல்ல இல்ல கேக்குறேன்க்கா, நான் அப்படி நிறுத்திட்டேனா
ஆமா, கொஞ்சம் கொஞ்சமா அந்த தன்மை போயிரும்.
இப்போ நார்மலா பழைய மாதிரி வந்துடுவேன்.
ஆமா ஆமா, அதுக்கா இவ்வளவு தூரம் போராடுறோம். ஏன்பா ரெண்டு நாள் எவ்வளவு உடல் உழைப்பு போட்டிருக்கீங்க, மாஸ்டர் எவ்வளவு எனர்ஜி கொடுத்துருக்காரு, அதே போறதை பத்தியே பேசிருக்கீங்க. பாசிட்டிவா திங்க் பண்ணணும்.
ஓகே ஓகேங்கக்கா.
நம்ம வச்சுக்கோ, தக்க வச்சுக்குவோம்.
ஆ ஓகேங்கக்கா.
ம் அது ஃபீல் பண்ணதான் முடியாது, சொல்லவே முடியாது, அப்படி ஒரு தன்மை அது.
ஓகேங்கக்கா. எனக்கு இது பயம் என்னன்னா நார்மல் life இது பண்ண முடியாது அந்த மாதிரி தான் யோசிச்சேன்.
நார்மல் லைஃப்ல அப்ப நாங்களா கல்யாணம் ஆகி குழந்தையெல்லாம் இருக்கு, நாங்க லீட் பண்ணாம இருக்கோம், இதுலயே தானே இருக்கோம். எப்படி வீட்டுல சோறாக்காம இருக்க முடியுமா? குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பாம இருக்க முடியுமா? ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல.
கண்டிப்பாங்கக்கா.
ஆஹ் அப்ப நாங்க இதுலயே தானே இருக்கோம், நாங்களாம் பண்ணிட்டு தானே இருக்கோம். லௌதிக வாழ்க்கையில என்ன பண்ணுமோ அது பண்றோம், ஆன்மீக வாழ்க்கையில என்ன பண்றோமோ அதையும் பண்றோம், ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணணும்.
ஓகேங்கக்கா.
குடும்பம் பொருளாதாரம் ரொம்ப முக்கியம் இல்ல, அதுக்கு வேலைக்கு போய் தானே ஆகணும்.
கண்டிப்பா கண்டிப்பாக்கா.
ஆஹ் அப்புறம் அடுத்ததாதான் ஆன்மீகம்.
ஆரோக்கியம், குடும்பம், பொருளாதாரம் மூணையும் ஃபில்ஃபில் பண்ணாதான் ஆன்மீகத்துல நம்ம முழுமையா போக முடியும். அப்ப அதுக்காக செய்யணும். இதை வந்து நம்மளோட ஆத்ம வளர்ச்சிக்காக இதை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும்.
புரியுதுங்கக்கா.
ம் சூப்பரா பண்ணிக்கிங்க. சூப்பரா ரிசல்ட் கிடைச்சிருக்கு. கண்டிப்பா அதை கண்டினியூவா ஃபாலோ பண்ணுங்க. கர்மயோகத்துக்கு வாங்க. பாடிக்கும் டெய்லி ஒர்க் அவுட் கொடுங்க. இனிமேலாவது பாடியை பத்திரமா பாத்துக்குங்க.
ஆமாக்கா, நான் வந்து அதுதான் இல்லைங்கக்கா.
வயசு பசங்க எப்படி வச்சிருக்கணும்? மலையை தாண்டி பா ஓட வேணாமா?
அது ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா வந்து நல்லா தான் இருந்தேன், எந்த இதுவுமே இல்லாம எவ்வளவு ஹாப்பியா இருப்பேன் தெரியுமா? என்ன ஆச்சுன்னா இந்த போன வருஷம் அம்மா இறந்துட்டாங்க, அம்மா அப்பாவும்.
ம். ஓ.
என்ன ஆச்சுன்னா ஒரு நாள் பயந்துக்கிட்டேன் நைட் தூக்கத்துல, பயந்துட்டு ஆங்ஸைட்டி, இந்த டிப்ரெஷன் இது மாதிரி ஆயிடுச்சு.
ம். ம்.
எதுக்கு பயப்படுறேனே தெரியாம பயப்பட ஆரம்பிச்சிட்டேன்.
அம்மா டாஸ்க்லாம் நல்லா பண்ணீங்களா?
ஆ ஆ அதெல்லாம் இப்ப அந்த ஃபீலிங் எதுவும் இல்லையே.
ம். ம். Okay okay.
இந்த மாதிரி பயந்துட்டு இது பண்ணதுல இருந்து என்னாச்சுன்னா வந்து எதுக்கு எதுக்கு என்னென்னமோ யோசிக்க ஆரம்பிச்சேன். சூசைடல் தாட்ஸ், அது இது, எதுக்கு உயிரோட இருக்கு என்னென்னமோ யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன் பைத்தியக்கார மாதிரி.
ம் ம். ம்.
டாக்டர் போய் பார்த்து சைக்காலஜிஸ்ட்டை பார்த்தா மெடிசன் எடுத்துக்க சொன்னாங்க.
ம்.
அப்புறம் எங்க பெரியம்மா வந்து yoga டீச்சராக தான் இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டேன், நீ தானே உள்ள போன, நீ ஏன் வெளியே வா அப்படின்னாங்க.
ம்.
அப்புறமேட்டு அந்த பிராணாயாமம் இருக்குல்லங்கக்கா, அது ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
ம். ம். ம்.
ஓரளவுக்கு நார்மலா எல்லாமே ஃபுல்லா நார்மலா க்யூர் ஆயிடுச்சு.
ம்.
இது அப்பயே அப்ளை பண்ணலாம். நான் இது ஆக்சுவலி டிசம்பர்லேயே நான் உங்களை பார்த்தேன், வரலாம் தான்.
ம்.
சரி அப்புறம் என்னன்னு தெரியல, டைம் எதுவும் சரி செட் ஆகல.
ம். ம்.
சரி அப்ப இப்பதான் ரீசெண்டா வந்துட்டு வந்தேன். ஓகே, இப்போ இந்த தாட்ஸ் எல்லாம் வராது இல்லைங்கக்கா, அந்த மாதிரி தாட்ஸ் எல்லாம்?
ஓகே ஓகே ஓகே. ஆஹா, அதான் புதுசாதான் நாங்க அனுப்பிச்சிருக்கோம்.
ஓகே ஓகேங்க. ஓகே ஓகேங்கக்கா.
புது மனுஷனா தான் அனுப்பிச்சிருக்கோம் கிஷோரை. அந்த தன்மையை தக்க வச்சுக்கோங்க. மாசம் மாசம் கர்ம யோகத்துக்கு வாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல தான் பே பண்ணி வர மாதிரி இருக்கும். அப்புறம் ரெகுலரா வந்துட்டீங்கன்னா ஃப்ரீ பண்ணி விட்டுருவாங்க.
ஓகேங்கக்கா. ஓகேங்கக்கா.
நாங்கெல்லாம் ஃப்ரீ கர்மயோகி தான்.
ஆ ஓகேங்கக்கா.
வந்து ரெண்டு நாளா நல்லா டெடிகேட்டடா செஞ்சுருப்போம். நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க. அதுல யார் டெடிகேட்டடா இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் வாய்ப்பு கொடுப்பாங்க.
ஓ ஓகேங்கக்கா.
நீங்களாம் பக்கமா இருக்கீங்க. நீங்களாம் மாஸ்டர் ரெண்டு நாள் வந்து ஆனந்தமா இருந்துட்டு போலாம். அங்க வந்து நீங்க கர்மயோகியா இருப்பப்ப இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண தேவையில்லை. எங்களை மாதிரி சர்வீஸ் மட்டும் பண்ணா போதும்.
ஆ ஆமாக்கா. இல்ல எக்ஸசைஸ் முன்ன பண்ணிட்டு தான் இருப்பேன். உடம்பு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, வெயிட் போட்டதுனால வந்து ரொம்ப இது பெயின் வந்துச்சுன்னா அது இது கூட ஒன்றும் ஆயிருக்காது.
ம் ம். ம். கொடுக்கணும். இந்த ஒர்க் அவுட் எல்லாம் டெய்லியுமே கொடுக்கணும் நீங்க.
ஆமாக்கா, ஸ்குவாட்ஸ் எல்லாம் நான் பண்- அக்கா இதெல்லாம் காலேஜ்ல அத்லெட்டுக்கா.
ம். அப்புறம் ஏன் எப்படி வச்சிருக்கீங்க பாடிய?
இதெல்லாம் சு அதுதான் சொன்னல, ஒன்றரை வருஷமா இதுல இருந்துட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிடுவேன் நல்லா.
ம். ம்.
இந்த மாதிரி தாட்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றதே தெரியாது.
ம். ம்.
தாட்ஸ் வந்துச்சுன்னா சாப்பிடுவேன் நல்லா, ஓவர் ஈட் பண்ணுவேன், தூங்கிடுவேன்.
ம். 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 ம்.
இதே தான் பண்ணிட்டு இருந்தா அதான் உடம்பு பயங்கர போட்டுச்சு.
ம். ம். சரி, இனிமேல் சரி பண்ணிக்கலாம். நம்ம மாஸ்டர் பாத்துட்டோம்ல.
கண்டிப்பா கண்டிப்பா
பழையபடி திரும்பி வருவோம். பாடி மெயின்டைன் பண்ணி
கண்டிப்பா கண்டிப்பாங்க்கா.
உடலையும் மனதையும் ஆரோக்கியமா வச்சுட்டு ஆனந்தமா வாழ்வோம்.
கண்டிப்பாங்க்கா.
ம். யாரும் இல்லைன்னா ஃபீல் பண்ணாதீங்க. நாங்க இத்தனை பேர் இருக்கோம்ல.
ஓடி வந்துருங்க எங்ககிட்ட.
கண்டிப்பா கண்டிப்பாங்க்கா. அது அப்பப்ப வரும்க்கா, வரும்.
சரியா? ம்.
தனியாவே இருக்கேங்க்கா. ஒரு வீட்டுல தனியாவே ஒரு ரொம்ப வருஷமா, ரெண்டு வருஷமா இருக்கேன், ரெண்டு வருஷமா இருக்கேன்.
அம்மா அப்பா ரெண்டு பேருமே தவறிட்டாங்களா?
ஆ ஆமாங்கக்கா.
ஒரே பீரியட்லயா?
இல்ல அம் அப்பா வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி, அம்மா வந்து இப்ப டுவெண்ட்டி த்ரீ.
ம். ஓ சரி. அப்பா சமையல் சாப்பாடு?
டுவெண்ட்டி த்ரீ
ம், கடையில வாங்கி சாப்பிட்டு.
கடை தான். இந்த நடுவுல இந்த இதுல மாட்டிக்கிட்டு ம- அந்த இதுல மாட்டிக்கிட்டேன் சொன்னாங்க, ஆங்ஸைட்டி, இந்த ஓசிடி, ஃபோபியா மாதிரி மாட்டிக்கிட்டேன்.
ஆ ஆ ஆ.
ரொம்ப படுத்தி எடுத்து எப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு கத்தி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், என்னன்னு தோணும்.
ம்
நார்மலா கத்தி கத்தி எடுத்தா கழுத்து வெட்டிக்கலாம்னு தோணும்.
ம்
ஒரு கிணறு இருந்துச்சுன்னா குதிக்கணும்னு தோணும்.
ம்
கரண்ட் போட்டி இருந்தா கை வைக்கணும், அந்த மாதிரி தோண ஆரம்பிச்சிருச்சு ஒரு மாதிரியா.
ம்
எனக்குள்ளே சண்டை போட்டுட்டு இருப்பேன்.
ம். இங்க ரெண்டு நாள் வந்து உங்களுக்கு அந்த அன்பு கிடைச்சதா?
ஆ ஏன் இங்க வந்து ஓரளவுக்கு அதாங்க மைண்டுக்குள்ள இருக்க அந்த ஐ- உள்ள இருக்க ஸ்ட்ரெஸ், இந்த டென்ஷன் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் அப்படியே ஃப்ரீ.
ம் ம்
ஏன்னா இவ்வளவு நாள் நம்ம எதுவும் சொல்ல முடியாம இவ்வளவு இதெல்லாம் இருந்ததுனால ஃப்ரீயா இருந்துச்சு.
ம். Okay okay. அதான் எல்லாரும் உங்களுக்காக இருக்கோம். நீங்க வாங்க மாசம் மாசம், ஓகேவா?
கண்- கண்டிப்பாங்கக்கா.
ம், நம்ம எல்லாரும் ஒரே ஃபேமிலி தான்.
கண்டிப்பா வரேங்க்கா.
அதனால வந்துருங்க. மாசத்துல நாலாவது சனி ஞாயிறு இதே மாதிரிதான் நடக்கும். வந்து ரெண்டு நாள் நல்லா சாப்பாடு சாப்பிடுங்க.
ம் ஓகே.
எல்லாரு கூடயும் நல்லா சந்தோஷமா ஆனந்தமா இருந்துட்டு போங்க.
கண்டிப்பாங்கக்கா.
இது ஹோம் மேடு தானே சாப்பாடு.
ஆ இல்லைங்கக்கா, எனக்கு ஆக்சுவலி இன்னொரு ப்ராப்ளம் வேற இருக்கு.
ஆ.
சாப்பிட டைமிங்க்கு சாப்பிட்டுருவேன். டைமிங்க்கு சாப்பிடலைன்னா வயித்துல வேற கடையில சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த கேஸ்ட்ரைட்டிஸ் வந்துருச்சுங்கக்கா.
ம் ம் ம்
நான் ஊ- கொஞ்சம் தப்பா சாப்பிட்டாலும் லூஸ் மோஷன் ஆரம்பிச்சிடும், கேஸ் ஆக ஆரம்பிச்சு வயிறு வலி தாங்க முடியாது.
ம் ம் ம்
அது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
ம்.
சரி விடுங்க, அது சரியா போயிடும்.
இனிமேல் சரியாயிரும்.
அவ்வளவுதான்க்கா, சரியா போயிடும்.
அவ்வளவுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாத்துக்கலாம் விடுங்க. ஏதாவது ஒர்க் வேலைக்கு ட்ரை பண்ணுங்க. பிளாங்கா இருக்காதீங்க.
இல்லைங்கக்கா, பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ம் ம்.
போயிட்டேன் அப்படி பெங்களூருக்கு எங்கேயாச்சும் வெளியே போயிட்டுனா எ- எனக்கு எனக்கு தெரிஞ்ச இந்த மைண்ட் செட்டு, இந்த life ஸ்டைல் எல்லாமே மாறிடும் நினைக்கிறேன்.
கண்டிப்பா இங்க இருந்து நீங்க ஒரு மாறுனீங்கன்னா உங்களுக்கு சரியாயிரும். அதே அதே என்விரான்மெண்ட்ல இருந்தீங்கன்னா அதே ஞாபகமாவே தான் இருப்பீங்க.
ஏன்னா இங்க இந்த ஆ அதான் அடைச்ச இதுலயே இருக்கனால தான் ஒரு பிரச்ச-
ஆ. அது பொழுதுனைக்கு சும்மாவே இருக்கப்ப மைண்ட் கண்டிப்பா டிஸ்டர்ப் ஆகும்.
ஆ அதுதான் சும்மாவே தான் இருக்கு எனக்கு. இப்ப இப்ப நான் இப்ப எனக்கு ஏதாவது ஒர்க் இருந்தா வச்சுக்கோங்களேன், அதை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பேன்.
ம். ஆ, இதெல்லாம் மறந்துடுவீங்க.
இப்ப எதுவுமே இல்லையா, இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் எதோ எதையோ யோசிச்சுட்டு இந்த யூடியூப் கூகுளை பார்த்துட்டு ஏதோ ஒன்று உட்காந்துக்கிட்டு கண்ணா
இப்ப இருபத்தி நாலு மணி நேரமும் சும்மாவே இருந்தா அது எப்படி இருக்கும் அந்த மைண்டு? பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லாம.
அதான் இந்த ஃபோ
எதாவதுன்னா சொல்லுங்க, நாங்கெல்லாம் இருக்கோம். சிறப்பா வந்து நடத்தி கொடுக்குறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க ஏக்கா. நீங்க எங்க அம்மா பேர் தாங்க வச்சிருக்கீங்க. எங்க அம்மா பேர் பாதி பேர் உங்களுக்கு.
அப்படியா? செல்வியா?
இல்ல, தமிழ் அரசின் வருங்க பேரு.
உன் அம்மா பேரா?
ம்.
அப்புறம் என்ன, அம்மா நான் இருக்கேன், கவலைப்படவேணா. சரியா? அம்மானே கூப்பிடுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
கண்டிப்பாங்கக்கா.
ம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்கக்கா.
நாங்கெல்லாம் இருக்கோம், அப்படியே விட்டுருவோம்.
இல்ல இல்லைங்கக்கா, கண்டிப்பா
பெங்களூர் போனாலும் லீவ் போட்டு வந்துருங்க.
கண்டிப்பா வரேங்க்கா.
பெங்களூர் தான் நேத்து ஜெயக்குமார் வந்தாரு.
ஆமா.
ம். கர்மயோகத்துக்காக அவர் அங்கிருந்து வரணும்னு என்ன இருக்கு? அடிச்சு புடிச்சு ஒடியாடுறாரு.
ஆமாங்கக்கா.
அதனால நீங்களும் வந்துருங்க, வந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து கூட வந்துருங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க்கா.
சரியா? போன்லயே கர்மயோகம் செய்யறதெல்லாம் இருக்கு.
ம்.
அது வேணா நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன்.
ஓ அப்படியாங்க்கா?
ஃப்ரீயா இருக்கிற நேரம் நீங்க அதை பண்ணிட்டு இருங்க.
ஓகே.
உங்க மைண்ட் ஃபோக்கஸ்டா இருக்கும், பாசிட்டிவா எல்லாமே நம்மளோட மெடிடேஷன்ல இருக்க மாதிரி நிறைய கர்மயோகம்லாம் இருக்கு.
ஓ ஓகேங்க்கா.
அதை நீங்க பண்றீங்களா?
ட்ரை பண்றேன்க்கா கண்டிப்பா.
ஆஹ் அந்த மாதிரி ஏதாவது வீடியோ சேர்க்கறது, யூடியூப்ல தம்ப்நெயில் கிரியேட் பண்றது, வெப்சைட்ல ஹெல்ப் பண்றது, அந்த மாதிரி நிறைய இருக்கு.
ஓ ஓகேங்க்கா.
அந்த மாதிரி நீங்க டைவர்ட் பண்ணீங்கன்னா வேலைக்கு போகல அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இது இருக்கும்.
ஆ நான் எந்த மாதிரி கவனம் தோணாது.
அப்புறம் ஆஹ் வேற எதுவும் தோணாது உங்களுக்கு. நமக்கு ஒரு வழி கிடைச்சிருக்குன்னா அந்த வழியில கரெக்டா ஃபாலோ பண்ணி போயிடணும்.
கரெக்ட்.
ஒரு வாட்டி தான் கடவுள் வழி காட்டுவாரு, அதை புடிச்சிட்டு ஓடிடணும்.
அது வேணா கரெக்டுங்கக்கா.
நீங்க ஏதோ ரொம்ப டிப்ரெஸ்ல இருந்து ஏதோ ஒரு ஆஹ் சக்தி தான் உங்களை அங்க இழுத்துட்டு வந்துச்சு. உங்க அம்மா கூட இருக்கலாம், நம்ம பையன் இப்படி கஷ்டப்படுறாங்களேன்னு.
அதான் அக்கா, நான் சிக்ஸ் மந்த்ஸ் இல்ல ஆறு மாசத்துக்கு முன்னாடியே வந்து நான் வரலான்ட்டு இருந்தேன்.
ம்
அப்புறம் தான் கரெக்டா நேரம் செட் ஆகுது என்னன்னு தெரியல, கோயம்புத்தூர் போயிட்டேன் படிக்க.
ம் ம்
அதான் இப்ப கூட பாத்தீங்கன்னா கடைசி நாள் தான் நான் உங்களுக்கு கடைசி ஒரு நாள் இதுதான் பண்ணேன்.
ஆமா ஆமா. ம் ம்
சரி விடுங்க.
எது எப்ப கிடைக்கணும் அப்பதானே கிடைக்கும் கரெக்டா.
சரி எல்லாருமே நல்ல நல்லா இருக்குன்னு நினைச்சு விட்டு வேண்டியதான்.
எல்லாமே நல்லதுதான் நடக்கும் இனிமேல், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்தையும் முடிச்சாச்சு, அவ்வளவுதான், எண்டு கார்டு போட்டாச்சு சரவடியிலேயே.
ஓகேங்க்கா.
பாஸ்ட் is past time, ஃபியூச்சர்ல நம்ம நல்லா ஆனந்தமா வாழ்றதுக்கான வழிமுறைகள் எல்லாமே கிடைக்கும். அதை நீங்க பயன்படுத்திக்கங்க.
கண்டிப்பாங்க்கா.
சரிங்களா?
ஆ ஓகேங்க்கா.
ஏதாவதுனா நீங்க எப்போ வேணா கூப்பிடலாம்.
கண்டிப்பாங்க்கா.
ஓகேவா?
ஆ ஓகேங்க்கா. நீங்க ஒர்க்குக்கு போயிட்டீங்களாங்க்கா?
இல்லப்பா இன்னைக்கு லீவ் போட்டிருக்கேன்,
ஓகேங்க்கா.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம் வாங்க.
ஆ ஓகேங்க்கா.
மாசத்துல நாலாவது சனி ஞாயிறு கிஷோர் அங்க வந்துடணும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க்கா.
ம் உங்களுக்காக ஒரு ஃபேமிலி, அன்பான ஃபேமிலி காத்துட்டு இருக்கு.
ஆ கண்டிப்பா கண்டிப்பாங்க்கா.
ம் அப்படியே வந்து ஐக்கியம் ஆயிக்குங்க. அப்புறம் அந்த குரு சக்தியும் இறை சக்தியும் உங்களுக்கு கண்டிப்பா வழி நடத்தும், நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு.
ஓகேங்க்கா.
சரிப்பா, நல்லா ரெஸ்ட் எடுங்க.
ம். ஆ ஓகேங்க்கா.
எதுக்கும் பயப்பட வேணாம், எல்லாமே கரெக்டா நடந்திருக்கு. ப்ராசஸ் அண்டர் ப்ராசஸ்ல தான் இருக்கு. மாஸ்டரோட கண்ணில் மட்டும் பாருங்க, அவர் மேல நம்பிக்கை வைங்க, கண்டிப்பா கரை சேர்ப்பார்.
ஓகே ஓகே. ஓகேங்க்கா. கண்டிப்பாங்க்கா. எனக்கு அந்த ஒரே ஒரு பயம் அதுதான்க்கா.
முழு நம்பிக்கை வைங்க.
அந்த ஆட்டோமேட்டிக்கா இழு சும்மா இருந்தா சும்மா இருக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பின்னாடி பின்னாடி இழுக்குது ஆட்டோமேட்டிக்கா.
ம் அதான் சமாதிக்கு போறது. பின்னாடி இழுத்து அப்படியே படுத்துட்டீங்கன்னா தூங்கிடுவீங்க நல்லா. அது கொஞ்ச நேரம் அந்த சமாதி நிலையிலே இருக்கிறது, மனமற்ற நிலைக்கு.
ஓ அது அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா எந்திரிச்சிருவாங்கக்கா.
ஆஹ் ஆட்டோமேட்டிக்கா எழுந்திரிச்சிருவீங்க. குருவோட மூலாதாரத்துல கனெக்ட்ல தான் இருக்கீங்க நீங்க.
ஓ அப்படியா?
satori முடிச்சவங்க எல்லாருமே கனெக்ட்ல தான் இருக்கும்.
ஆனா மாஸ்டர் என்ன சொன்னாருன்னா, ஒரு டைம் அதுக்குள்ள போயிட்டோம்னா அப்புறமேட்டு அது அதிகமாயிட்டே தான் போகும் அப்படின்னு சொன்னாரு.
நல்லது தானே, அது கிடைக்காம எத்தனை பேர் பாடுபட்டு இருக்காங்க.
அதுதான் அவரு சொன்னாரு, இது கிடைக்காம
உம் எவ்வளவு இன்புட் போட்டிருக்காங்க.
சொன்னாரு. எனக்கு அது என்ன பயம்னா, ஒரு டைம் உள்ள போயிட்டோம்னா சும்மா சும்மா வந்து நம்ம இப்ப ஏதோ நார்மல் ஒர்க் பண்றப்ப வந்துருமோ, அதுதான் யோசிக்கிறேன்.
அப்போ வந்து நம்ம மனசுக்கு வேலை கொடுத்துட்டோம்னா சரியா போயிடும். உடனே எந்திரிச்சு ஒரு தண்ணி குடிக்கிறது போறது, ரெஸ்ட் ரூம் போறது, ஏதாவது மனசுக்கு வேலை கொடுத்தோம்னா மாறிடுது. ஃபேஸ் வாஷ் பண்றது அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா.
ஓகே ஓகேங்க்கா. அதான்க்கா நான் என்ன
அந்த மாதிரி நீங்க ஆபீஸ்லாம் போய் அந்த மாதிரி சிரிக்கணும், ஏதாவது அழுகணும், அந்த மாதிரி ஏதாவது தோணுச்சு அப்படின்னா உடனே ரெஸ்ட் ரூம் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ஏதாவது மைண்டுக்கு வேலை கொடுத்து வேற ஏதாவது பாத்தீங்க அப்படின்னா அது அந்த தன்மை மாறிடும்.
ஓகேங்க்கா. ஓகே ஓகேங்க்கா. ஏன்னா என்ன நேத்து இழுத்துச்சுங்க்கா. அங்க அங்க இதுல கூட இழுத்துச்சு.
ம் ம் ம்
நான் தூங்க வர மாதிரி வந்துச்சு. நான் தான் விடல தூக்கத்துக்கு. கண்ணை முழிச்சு முழிச்சு நான் நான் அது அந்த ஸ்டேஜுக்குள்ள போகாம இருந்துட்டேன்.
ம் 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 அதெல்லாம் இப்ப பண்ணக்கூடாது, அப்படியே விட்டுறணும் தான் சொல்றோம். சரணாகதியை அப்படி விட்டுறணும்னு.
ஓ ஓகே ஓகே.
என்ன தோணுதோ அதை அப்படியே நடக்கணும்னு அப்படியே விட்டுறணும். நம்ம கண்ட்ரோல் பண்ணக்கூடாது எதையும்.
அது கண்ட்ரோல் பண்ணோம்னா நார்மலாக தான் இருப்போம்.
ஆமா ஆமா.
நார்மல் இதில் தான் இருப்போம். Okay okay okay. ஆ நல்லா இருந்துச்சுங்கக்கா நேற்று. எனக்கே அந்த ஏதோ ஏதோ சக்கரெல்லாம் சுத்துற மாதிரிலாம் தோணுங்க. மிடில் சக்கரை சுத்துற மாதிரிலாம் இருந்துச்சு.
ம் ம்
ஏதோ ஒரு ரோஸ் கலர் இல்லை ஆரஞ்சு கலரா எல்லோ கலரா ஏதோ ச- சக்கரை சுத்துற மாதிரி இருந்துச்சு.
ம் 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 ஆக்னே ஆக்னே அது
நல்லா தான் இருந்துச்சு. ஆக்மேனா வயிற்றுக்கு வயிற்றுல இருக்குமே அதான்க்கா.
இல்லப்பா, புருவ மத்தியில் இருக்கிறது.
இல்ல அந்த இடத்துல தான் எல்லோ கலர்ல சக்கரை சுத்துற மாதிரி இருந்துச்சு.
ஓ சரி சரிப்பா.
அதான் எல்லோ கலர்னா இந்த தேர்ட் இதான்க்கா, மூணாவது இந்த வயிற்றுல இருக்குமே அதானே.
ம் ம் ஆமாப்பா.
சரிங்கக்கா, சரி பாப்போம்க்கா. நீங்களும் உடம்பு பார்த்துக்கோங்க.
ம் கண்டிப்பா.
பாப்போம் கண்டிப்பா.
வாங்க, ரெகுலரா வாங்க.
கண்டிப்பா பாப்போம்.
நான் அந்த குரூப்ல வேணா ஆட் பண்ணிடுறேன், சூட்சுமம் குரூப்ல.
கண்டிப்பா.
டெய்லி வேணா ஒரு வீடியோ பார்த்துட்டு லைக் அண்ட் கமெண்ட் போட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க.
ஓகேங்கக்கா.
அது ஒரு டச் இருக்கும்.
அக்கா அந்த எனக்கு அந்த குரூப்போட ஃபர்ஸ்ட் எனக்கு ரிவ்யூக்கு மட்டும் போடுறது எனக்கு இது அனுப்பிவிடுங்கக்கா.
ஆ நான் அனுப்புறேன்ப்பா, கூகுள் ரிவ்யூ அனுப்புறேன்.
ஆ ஓகே. கண்டிப்பாங்கக்கா.
ம் சரிம்மா, வச்சிடவா?
ஆ ஓகேங்கக்கா.
ம் பாய்.
ம் பை.
என்ன புண்ணியம் செய்தேனோ.